Agananuru padal. பாலை தலைவியின் பிரிவுத் துயர் திணை: பாலை. துறை: மகட்போக்கிய செவிலி சொல்லியது. பாடியவர்: நக்கீரர். பாடப்பட்டவர்: குறிப்பிடப்படவில்லை. கண்டிசின் மகளே! கெழீஇயவனை. உன் தொடி செறித்த முன்கை உள்கொள். மங்கையர் பல பாராட்ட சென் தார்ப். கிள்ளையும் தீம் பால் உண்ணா மயில் இயல். சேயிழை மகளிர் ஆயமும் அயரா. தாழியும் மலர் பல அணியா கேழ்கொளக். காழ் புனைந்து இயற்றிய வனப்பு அமை நோன் சுவர்ப். பாவையும் பலி எனப் பெறா நோய் பொற. இவை கண்டு நைவதன்றையும் நினைவிலேன். கொடியோள் முன்னியது உணரேன். இன்று நின் ஒலி குரல் மன்னல் என்றதற்கு. இயற்புலந்து அழிந்தனளாகி தத்தகக். கடல் அம் தானைக் கைவண் சோழர். கெடல் அரு நல் இசை உறந்தை அன்ன. நிதியுடை நல் நகர் புதுவது புனைந்து. தமர் மணன் அயவும் உல்லாள் கவர் முதல். உமை நீடிய உலவை நீள் இடை. மணி அணி பலகை மாக்காழ் நெடுவேல். துணிவுடை உள்ளமொடு துதைந்த முன்பின். அறியாத் தேயத்து அருஞ் சுரம் மடுத்த சிறியோர்க்கு ஒத்த என் பெரு மடத் தகுவி. சிறப்பும் சீரும் இன்றி சீரூர். நல்கூர் பெண்டின் புல் வேய் குரம்பை. ஓர் ஆயாத்த ஒரு தூண் முன்றில். ஏதில் வரு மனைச் சிலம்பு உடன் கழீஇ. மெய் நல்கொள்க என நோவல் யானை. தோழியே! என் மகளின் இந்த நிலையைக் கேள். வளையல்கள் செறித்த முன்கையை வருடி அவளைச் சுற்றி நிற்கும் பெண்கள் பாராட்டிக் கொண்டிருந்தும் அவளுடைய கிளி இனிப்பான பாலை அருந்த மறுக்கிறது. மயில் போன்ற சாயலும் அழகான அணிகலன்களும் அணிந்த தோழியர் கூட்டத்தையும் அவள் விரும்பவில்லை. அழகிய வேலைப்பாடுடைய சுவர்களில் இருக்கும் பொம்மைக்கு பலி கொடுத்தும் எந்த பலனும் இல்லை. நோய் அவளை வாட்டுகிறது. இதை பார்த்து நான் வருந்துகிறேன். அவள் எதை விரும்புகிறாள் என்று எனக்குத் தெரியவில்லை. வளையல் அணிந்த பெண்ணே, இன்று உன் குரலை உயர்த்தாதே என்று நான் சொன்னதற்கு கோபம் கொண்டு வருத்தப்பட்டாள். கடல் போன்ற சேனையையும் கொடைத்தன்மை மிக்க சோழர்களின் உறந்தை நகரைப் போன்ற செல்வங்கள் நிறைந்த நகரத்தில் அவளுடைய உறவினர்கள் திருமணம் செய்து வைக்க ஏற்பாடு செய்தும் அவள் சம்மதிக்கவில்லை. முள் மரங்கள் நிறைந்த பாலைவனத்தில் மணிகள் பதித்த பலகையையும் கூர்மையான வேலையும் ஏந்தி வலிமையான மனதுடன் இருக்கும் ஒரு இளைஞனை தேடிச் சென்று விட்டாள்.
ஒரு சிறிய கிராமத்தில், ஏழ்மையான வீட்டில், ஆடு கட்டும் ஒரு தூண் உள்ள முற்றத்தில் தன்னுடைய சிலம்பை கழற்றி வைத்துவிட்டு என்னை விட்டுப் பிரிந்து சென்றுவிட்டாளோ என்று நான் வருந்துகிறேன். அவளுக்கு எந்தச் சிறப்பும் பெருமையும் இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைத்துவிட்டதே என்று ஏங்குகிறேன். தலைவனின் பிரிவால் வருந்தும் தலைவியின் நிலையை தோழி கூறுகிறாள். தலைவி அணிகலன் பூண மறுக்கிறாள். கிளிக்கு உணவு ஊட்டவில்லை, பொம்மைக்கு பலி தரவில்லை. உறந்தை போன்ற வளமான நகரில் திருமணம் நடந்தும் அவள் மனம் மாறவில்லை. பாலைவனத்தில் இருக்கும் தலைவனுக்காக ஏங்குகிறாள். அவன் ஏழ்மையான வீட்டில் வசிக்க நேரிடுமோ என வருந்துகிறாள். தலைவியின் பிரிவுத் துயரையும் தலைவன் மீது கொண்ட அன்பையும் இப்பாடல் சித்தரிக்கிறது.